நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அண்ட் எஸ்டிஆர் அவர்களுடைய ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆக போகிற படம் தான் தக் லைஃப். இந்த படம் ஜூன் ஃபிஃப்த்து தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படின்ற ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ரெடிக்ஷன் என்னோட பர்சனல் ஒப்பீனியன்லாம் கிடையாது. நம்ம கமல்ஹாசன் அண்ட் எஸ்டிஆர் அவர்களுடைய ப்ரீவியஸ் படங்களுடைய ஸ்டாட்ஸ் எல்லாத்தையுமே வச்சு தான் இந்த படத்துடைய கலெக்ஷன் ப்ரெடிக்ஷனே நான் கொடுக்க போகிறேன். ஆக்சுவலாக நம்ம கமல் சாருடைய படங்கள் பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆகும்போது அவருடைய கெரியரில் அது வரைக்கும் அவருடைய முந்தைய படங்கள் பண்ணாத பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸை அந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா நம்ம தசாவதாரம் படத்தை ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இந்த படம் வர வரைக்கும் நம்ம கமல் சாருடைய கெரியரில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாலேயே இரநூறு கோடி கலெக்ஷன் பண்ண படம் கிடையாது. அண்ட் இந்த படம் தான் நம்ம கேட்டவனுடைய ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் க்ரோருக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படம். நான் இந்த மாதிரி சொன்ன உடனே நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரலாம், அப்போ நம்ம சூப்பர் ஸ்டாருடைய எந்திரன் வந்து முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிச்சு, அப்போ நீ அதை என்ன சொல்கிறேன்னு. ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிறது வந்து கரெக்டு தான். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்திரன் ரிலீஸ் ஆனது டூ தௌசண்ட் டென்னில். ஸோ எந்திரன் வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவுக்குமே ஃபஸ்ட்டு முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படம் எந்திரன் தான். ஆனால் தசாவதாரம் படம் ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுலேயே அந்த படம் இரநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம கமல் சாரோடைய ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆன படம். அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆன படம் அப்படின்னா அது விஸ்வரூபம் தான். ஸோ விஸ்வரூபம் படம் வந்து ரிலீஸ் டைமில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிச்சு. பட் எக்கச்சக்க பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாலுமே அந்த படமும் இரநூத்தி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிச்சு. ஸோ தசாவதாரம் படத்துடைய கலெக்ஷன் ரெக்கார்டை விஸ்வரூபம் படத்துடைய கலெக்ஷன் பிரேக் பண்ணிச்சு. ஸோ இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறமா நம்ம கமல் சாருக்கு ஏகப்பட்ட படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்தாலுமே அந்த படங்கள் எதுக்குமே இந்த படங்களுக்கு இருந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிடையாது. ஆஃப்டர் லாங் டைம் நம்ம கமல்ஹாசன் அவர்களுடைய ஆக்டிங்கில் வந்து விக்ரம் படத்துக்கு தான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு. அண்ட் அந்த படமும் நானூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருந்தது. தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணி ஒரு பெரிய ரெக்கார்டை வந்து செட் பண்ணியிருந்தது. ஸோ இதுலேருந்தே உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும், எப்போல்லாம் நம்ம கமல்ஹாசன் அவர்களுடைய படங்கள் பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆகுதோ அப்போல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த படங்கள் பெரிய சம்பவங்களையும் பண்ணியிருக்கு. அப்படி பார்த்தா இந்த தக்லைஃப் படத்துக்குமே ஆடியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இந்த படமுமே பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவம் செய்யறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் நம்ம கமல்ஹாசன் அவர்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது அவருடைய படங்கள் எப்பப்பெல்லாம் பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் வருதோ அப்போல்லாம் கண்டிப்பாக அந்த படங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் தான் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் நம்ம சிம்பு அவர்கள் சைட்லேருந்து பார்த்தோம்னா நம்ம சிம்பு சாருக்கு கடைசியாக மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மாநாடு, விடிகே அண்ட் பத்து தலை. இந்த மூணு படத்தில் மாநாடு படம் மட்டும் தான் நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண படமாக இருக்குது. விடிகே நைன்ட்டி க்ரோருக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பத்து தலை செவன்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதில் நம்ம நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண மாநாடு படத்தை மட்டும் எடுத்துப்போம். இந்த மாநாடு படத்துடைய கலெக்ஷனை நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம்னா இந்த படத்துக்கு நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்திருந்தாலும் அறுபது கோடிக்கும் மேற்பட்ட கலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் வந்திருக்கு. பட் பேலன்ஸ் இருக்கிற அந்த நாற்பது கோடி ரூபா கலெக்ஷனில் இருபத்தி ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ்லேருந்து மட்டுமே வந்திருக்கு. ஓவராலாக மற்ற எல்லா ஸ்டேட்டையும் சேர்த்து இந்தியாவில் மட்டுமே ஒரு பதினாறுலேருந்து பதினேழு கோடி ரூபா வரைக்கும் கலெக்ஷன் மாநாடுக்கு வந்திருக்கு. அண்ட் இதில் நீங்கள் நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம சிம்பு அவர்களுடைய படங்களுக்கு தமிழ்நாடுவை தாண்டி வேற எந்த ஒரு சிங்கிள் ஸ்டேட்லையுமே பத்து கோடி ரேஞ்சில் கூட கலெக்ஷன் வந்தது கிடையாது.
அதனால நம்ம சிம்பு அவர்களை வச்செல்லாம் நம்ம அதர் ஸ்டேட்டில் ஒரு பெரிய கலெக்ஷன் வரும்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நம்ம சிம்பு அவர்களுடைய அதிகபட்ச மாசே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஸோ டிஎனை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்பு சாருக்காக இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் அண்ட் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் நான் இந்த மாதிரி சிம்பு அவர்களை பற்றி சொல்கிறதுனால யாரும் என்னை வந்து தப்பாலாம் நினைக்க வேணாம். நான் சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சிம்பு சாருடைய நிலமை அதுதான். அவர் இப்போ தான் ரேஸ்க்குள்ளேயே வராரு. ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த தக் லைஃப் படம் தான் நம்ம சிம்பு சாரை வந்து பேன் இண்டியன் ஸ்டாராக ஆக்க போகிற ஒரு படமே. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சிம்பு அவர்களுக்கு ரிலீஸ் ஆக போகிற எல்லா படங்களுக்குமே கண்டிப்பாக பேன் இண்டியா லெவலில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து ஆடியன்ஸ் கிட்டேருந்து கிடைக்கும். ஏன்னா இதில் இன்னொரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் என்னன்னா, தக் லைஃப்க்கு அப்புறமா நம்ம சிம்பு வந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் நடிப்பார் அப்படின்னு பார்த்தா மணிரத்னம் சாரோட சேர்ந்து இப்போ ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்தில் ருக்மணி வசந்த் தான் ஹீரோயினாவும் நடிக்க போகிறாங்க. ஒருவேளை தக் லைஃப் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆச்சுன்னா இந்த காம்போ வந்து ஒரு பிளாக் பஸ்டர் காம்போவாக மாறிடும். அதனால இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனுமே ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ தக் லைஃப் படத்துக்கு அப்புறமா தான் நம்ம சிம்பு அவர்களுடைய மார்க்கெட் பற்றிலாம் நம்மளால பேசவே முடியும். ஆனால் நம்ம கமல் சாரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நீங்கள் பிஃபோர் விக்ரம் ஆஃப்டர் விக்ரம்னு எடுத்தீங்கன்னா விக்ரம்க்கு முன்னாடிலாம் நம்ம கமல் சார் வந்து ஒரு பத்து படம் நடிக்கிறாருன்னா அதில் ஒரு படம் தான் பெரிய லெவலில் ஹிட் ஆகும். ஆனால் ஆஃப்டர் விக்ரம்க்கு அப்புறம் நம்ம கமல் சாருக்கு ரிலீஸ் ஆன இந்தியன் டூ வந்து பெரிய டிசாஸ்டர் ஆயிருந்தாலுமே அந்த படம் நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் அவருடைய லாஸ்ட் ஃபிலிம் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலுமே வந்திருக்கு அப்படின்னா தக் லைஃப் வந்து நல்லா இருந்தாலே போதும், கண்டிப்பாக இந்த படத்தால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய கலெக்ஷனை பண்ண முடியும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்த படம் வந்து முந்நூறு கோடிக்கு மேலே ரொம்ப ஈஸியாகவே கலெக்ஷன் பண்ணிடும். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரு பர்சனல் எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா விக்ரம் படத்துடைய கலெக்ஷனை வந்து கண்டிப்பாக அந்த படம் பீட் பண்ணும் அப்படிங்கிறதான் எனக்கு இருக்கிற பர்சனல் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அதுக்கு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த படத்தால் விக்ரமுடைய ஆல் டைம் கலெக்ஷன் வந்து பிரேக் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி டே ஒன் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டே ஒன்ல மட்டுமே எழுபது கோடிக்கு மேலே ரொம்ப ஈஸியாகவே கலெக்ஷன் பண்ணிடும். ஆனால் நூறு கோடிக்கு மேலே இந்த படத்துக்கு டே ஒன்ல ஓப்பனிங் வருமா அப்படின்னு கேட்டால் அண்ட் எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் புக்கிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா புக்கிங் ஸ்டேட்டஸ் பார்த்தா தான் சொல்ல முடியும். அண்ட் ஃபைனலாக நான் சொல்லிக்க விரும்புறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இந்த படம் மேலே ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சாங்ஸ் கேட்கும் போதும் சரி, ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி நல்லாவே தெரியுது இந்த படம் வந்து ஒரு ஸ்லோ பேஸ்டான கேங்ஸ்டர் மூவி தான் அப்படிங்கிறது. நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை வந்து நாயகன் மாதிரி இருக்கும், தளபதி மாதிரி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த படங்களே வந்து ஒரு ஸ்லோ பேஸ்டான கேங்ஸ்டர் மூவி தான். ஸோ அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து கரெக்டு தான். அண்ட் நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மணிரத்னம் சாருடைய படங்கள் வந்து எப்போவுமே வந்து ஸ்லோவான படங்களாக தான் இருக்கும். அவருடைய படங்களில் ஒரு சில சீன் ஸ்லோவாக இருக்குது அப்படின்றதுக்காக அந்த சீனெல்லாம் லேகுன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ அவருடைய மேக்கிங் மூலியமாகவும் ஆக்டர்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலியமாகவும் அவர் என்ன கன்வே பண்ண வராருங்கிறத நீங்கள் டீட்டெயில்டாக உட்காந்து பார்த்தாலே அந்த சீன் வந்து உங்களுக்கு லேகாக தெரியாது. அண்ட் நான் இந்த வீடியோவில் இதை சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நீங்கள் ஒன்றும் நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி முட்டு கொடுங்கன்னுலாம் நான் சொல்ல வரல. இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த படத்தில் ஒரு சில சீன் சரியில்லை அப்படின்றதுக்காக இந்த படமே சரியில்லைன்னு வந்து வெளில ரிவ்யூவாக கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் அதர் ஸ்டேட் படங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்கும் நம்ம ஸ்டேட்டில் உள்ள பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்குற விதம் வந்து மாறினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதா என்னோட ஆசையே. ஏன்னா இப்போ வர நம்ம பெரிய நடிகர்களுடைய படங்களெல்லாம் நம்ம நம்பி எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பயமாக இருக்குது.
ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் தக் லைஃப் மேலே எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த படம் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக வச்சுட்டு போனாலே இந்த படம் உங்களை பெரிய லெவலில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணும். சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும் அப்படின்றத தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் மூலியமாக நமக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸுமே இருக்குது. நம்ம எல்லாருமே இது அப்பா பையன் ஸ்டோரி, யூஸ்வல் ஸ்டோரிலாம் நம்ம நினச்சிட்டு போவோம்னா, ஏன்னா இதே மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு போய் ஜெயிலருமே பார்த்தோம். ஏன்னா ஜெயிலருமே விக்ரம் படத்துடைய ஷேடில் தான் இருக்கும். பட் ஆனால் லாஸ்ட்டில் நெல்சன் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி முடிச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையும் வந்து ஏதாவது ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கும்னு நம்ம தாராளமாக நம்பலாம். அண்ட் ஃபைனலாக தக் லைஃப் மேலே உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது? ஸோ நீங்கள் Thug Life box office collection எவ்வளோ வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.